அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு, அதில் கடைசி குறளான நீர் இன்று அமையாது என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். நீர் இன்று என்றால் நீர் இல்லாமல், அமையாது என்றால் நிலை பெறாது, உலகெனின் என்றால் உலகம் என்றால், யார் யாருக்கும் என்றால் எவ்வகைப்பட்டவருக்கும், வான் இன்று என்றால் மழை இல்லாமல், அமையாது என்றால் நிலை பெறாது, ஒழுக்கு என்றால் ஒழுக்கம். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். நீர் இல்லாமல் உலகம் இயங்காது என்றால் மழை இல்லாமல் எத்தகையோருக்கும் ஒழுக்கமுள்ள வாழ்வு முறை அமையாது என்பது இப்பாடலின் பொருள். உலகம் நிலை பெற நீர் வேண்டும். அந்த நீர் நிலை பெற வான்மழை வேண்டும். இவை நாம் அறிந்தது. உலகம் நிலை பெறுவதற்கு மட்டுமல்ல, ஒழுக்கம் நிலை பெறுவதற்கும் வான்மழை முக்கியம் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். முதல்ல ஒழுக்கம் என்றால் என்ன? நன்மை பயக்கும் வாழ்க்கை முறைதான் ஒழுக்கம் என்பது. இந்த வான் சிறப்பு அதிகாரத்தில் மழை இல்லாமல் போனால் என்னவெல்லாம் நேரிடும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார் என்பதை பார்க்கலாம். உணவு இல்லாமல் போகும், உழவர் உழவு தொழில் செய்ய மாட்டார், பசும்புல்லும் மண்ணில் தலை காட்டாது, கடல் வளமும் குன்றும், சிறப்பான இறை வழிபாடு நடக்காது, தானம் தவம் உலகில் நிலை பெறாது, இறுதியாக உயிரினும் மேலாக ஓம்பப்பட வேண்டிய ஒழுக்கமும் நிலை பெறாது என்று கூறுகிறார். ஆகவே மழை இல்லாமல் எந்த வளமும் இல்லாத வாழ்க்கையில் மனிதர்களால் ஒழுக்கமுள்ள வாழ்வை கடைபிடித்தல் என்பது சாத்தியமில்லாமல் போய்விடுகிறது. நீரென்று
நீரென்று
அமையாது
அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு.
உலகெனின் யார் யார்க்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு.